Vatican திருவழிபாட்டு பேராய தலைவர் ஆதர் கர்தினால் ரோச் அவர்கள் இலங்கை நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டு புரட்டாதி மாதம் இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை வடக்கு கிழக்கு மறைமாவட்ட குருக்கள் துறவிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடக்கு கிழக்கு ஆயர் மன்றத்தின் ஏற்பாட்டில் மன்ற தலைவரும் திருகோணமலை மறைமாவட்ட ஆயருமான பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இச்சந்திப்பில் திருப்பலியும் தொடர்ந்து கலந்துரையாடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் கர்தினால் ரோச் அவர்கள் தமிழ் கலாச்சார முறைப்படி பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட மண்டபத்திற்குள் அழைத்து வரப்பட்டார். அங்கு குருக்கள் துறவிகளை சந்தித்து கலந்துரையாடிய கர்தினால் ரோச் அவர்கள் கூட்டொருங்கியக்க திரு அவையின் ஒன்றிப்பின் அச்சாரம் நற்கருணை எனும் தலைப்பில் சிறப்புரையாற்றினார். சிறப்புரையை தொடர்ந்து கலந்துரையாடலும் அவருக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல், மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் மற்றும் யாழ்ப்பாணம், திருகோணமலை, MANNAR, மட்டக்களப்பு மறைமாவட்ட குரு முதல்வர்களும் இருநூறிற்கும் அதிகமான குருக்களும் பங்கு பெற்றிருந்தனர்.